சித்தர் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, சித்தர்களின் அருளாசியால் நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். கேசிஎம் என்று ஒரு மருந்து இருக்குது, அதை சாப்பிடுங்க சரியா போடுன்னு சொல்லிட்டு போயிடுவேன். அப்படி சொல்லலை நான். கேசிஎம்ல என்ன இருக்கிறது என்று சொல்லுகிறேன், அதை எப்படி தயாரிப்பது என்று சொல்லுகிறேன், எப்படி சாப்பிட வேண்டும் என்று சொல்லுகிறேன். புரிந்து கொள்ளுகிற மனசு உள்ளவர்கள் இதை புரிந்து கொள்வார்கள். இவர் உண்மையிலேயே மக்களுடைய நலத்தில் அக்கறையோடு தான் சொல்லுகிறார், இவர் வணிக நோக்கத்தோடு இவர் சொல்லவில்லை என்பதை புரிந்து கொள்வார்கள். சிலர் என்ன பண்ணுவார்கள், குதர்க்க மனமுடையவர்கள், எதையுமே தப்பா பார்க்கிறவங்க. இவ்வளவு சொல்லுகிறேன், இதை ஏன் இவர் சொல்லணும், இவருக்கு லாபம் இல்லாமல சொல்லுவார், இவருக்கு ஆதாயம் இல்லாமல சொல்லுவார். ஐயா, பாரம்பரியமாக பல பல பரம்பரையாக ஒரு வில்லேஜ் ஹெட்மேன் என்கின்ற வகையில், நாட்டாண்மை என்கின்ற வகையில் காசு என்பதை தூசாக மதித்து தூசு கூட காசு போறாமல் இலவசமாக மருத்துவம் பார்த்து கொண்டிருந்த பல பரம்பரையினுடைய தொடர்ச்சியிலே வந்தவன் நான். காசு வாங்கிட்டு வைத்தியம் பார்க்கல. நானே சொன்னேன், பன்னிரெண்டு ஆண்டுகள் மருந்துகளை என்னுடைய ஊதியத்திலே இருந்து பணம் போட்டு இலவசமாக மக்களுக்கு செய்து கொடுத்தேன். என்னுடைய குருபரால் பரஞ்சோதி மகான் எனக்கு கொடுத்த அறிவுரையினாலும் கட்டளையினாலும் மருந்து நிறுவனம் ஆரம்பிச்சேன்னு சொன்னேன் நான். ஏன்னா பணத்தை வாங்கிட்டு போய் அது மேலே வேட்கை கொண்டு அலைகிற மனம் எங்களுக்கு இல்லை. அதனால தான் இவைகளெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறோம், புரிந்து கொள்ளுங்கள். அடுத்து இந்த கடுமையான சைனஸ் குப்பை மேனினாலே சரியாகவில்லை, நஞ்சிருப்பான் பூண்டினாலே சரியாகவில்லை, கும்பமுனி சூரணத்தினால் போகவில்லை என்றால் அதை முழுமையாக குணமாக்குவதற்கு ஒரு மருத்துவ தயாரிப்புகள் இருக்கின்றன. அவர்களை சொல்லுகிறேன், ஐயா நீங்கள் என்னமோ சொல்றீங்க, இருந்தாலும் எங்களால் அதெல்லாம் தயாரிக்க முடியல, ரெடிமேடாக கிடைச்சா கொடுங்க ஐயா என்று கேட்கிறீர்கள். ரெடிமேடாக இருக்கிறது, அதையும் நீங்கள் வேண்டுமானால் பெற்றுக்கொள்ளுங்கள், அதையும் சொல்லுகிறேன். அது என்ன? கபா என்று ஒரு தயாரிப்பு இருக்கிறது. இன்னொன்று என்ன? டான்ஸ் என்று ஒரு தயாரிப்பு இருக்கிறது. இன்னொன்று என்ன? பிராங்க் என்று ஒரு தயாரிப்பு இருக்கிறது. இன்னொரு மிகப்பெரிய ஒரு தயாரிப்பு, இந்த கொரோனா காலத்தில் ஏராளமான உயிர்களை கபவாதத்திலே இருந்து காப்பாற்றிய ஒரு அற்புதமான தயாரிப்பு கோரோ. இந்த நான்கையும் தான் நான் கையாளுகிறேன். ஒன்று கோரோ. கோரோ என்கின்ற ஒரு சிறப்பு மருந்துணவு. சிறப்பு மருந்துணவுன்னா ஸ்பெஷல் நியூட்ராசூட்டிக்கல் ப்ரிப்பரேஷன்.
இதை எனர்ஜி ஃபுட்ஸ் என்கின்ற நிறுவனத்தில் உணவாக தயாரித்து அளிக்கிறோம். எதற்கு? சுவாச மண்டலத்தை ஆரோக்கியப்படுத்துவதற்கு. The wellness and health of respiratory system and pulmonary health. அப்போ இதற்காக நான்கு பொருட்களை உருவாக்கிறோம். இதில் ரெண்டு வகையான தயாரிப்புகள். ஒன்று நார்மல் கோரோ, இன்னொன்று இல்லை சிவப்பு கலரில் எழுதியிருக்கு பாருங்க, சுகர் ஃப்ரீ கோரோ. இன்றைக்கு பலருக்கு நீரிழிவு நோய், இனிப்பு நோய் அல்லது சர்க்கரை நோய் இருப்பதனால அவர்களால் இந்த சாதாரணமான கோரோவை சாப்பிட முடியவில்லை என்று சொல்லுகிற போது அவர்களுக்கு சர்க்கரை இனிப்பு சேர்க்காமல் சுகர் ஃப்ரீ கோரோ என்று ஒன்றை உருவாக்கியிருக்கிறோம். ஆனால் இந்த ரெண்டும் ஒரே வகையான மூலப்பொருட்களை மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்படுவது. ஒன்று சர்க்கரை நோயாளிகளுக்கு உரியது, இன்னொன்று எல்லோருக்கும் உரியது. இது கோரோ. அடுத்தது கபா என்று ஒரு தயாரிப்பு. கடுமையான பிராங்கைட்டிஸ்னால இருமல், இந்த இருமல் நிற்க மாட்டேங்கிறது. ஏன்னா கபம் கட்டி கொண்டு தொண்டையில இருந்து இருமல் வருது. இன்றைக்கு காலையிலே ஒரு பெண்மணி வந்து சொன்னார், ஐயா இரண்டு மூன்று மாதமாக தொடர்ந்து இருமலினாலே அவதிப்பட்டு கொண்டிருந்தேன். நீங்கள் கொடுத்த காரோ டான்சில் கோரோ டான்சிலின் அண்ட் கபாவை சாப்பிட்டேன், ஒரு வாரத்தில் எனக்கு சரியாகிவிட்டது என்று வந்து சொல்லுகிறார். இந்த பெருமையெல்லாம் யாருக்கு போய் சேரும்? சித்தர்களை சென்று அடையும். சித்தர்கள் சொன்ன மூலிகைகளை தான் இதில் சேர்த்துருக்கோம், வேற எதையும் புதுசாக சேர்க்கல. அடுத்து இரண்டு மிக முக்கியமான தயாரிப்புகள். ஒன்று பிராங்க், பிஆர்ஓஎன்சி பிராங்க், இன்னொன்று டான்ஸ், டிஓஎன்எஸ் டான்ஸ். இது இரண்டுமே உணவு, சிறப்பு மருந்து உணவு, நியூட்ரி நியூட்ராசூட்டிக்கல் ப்ரிப்பரேஷன்ஸ். உணவில் போய் ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா? உணவில் போய் ஏதாவது கெடுதி வருமா? அப்போ இந்த டான்ஸ் என்பதில் என்ன இருக்கிறது? ஆறு மூலிகைகள் இந்த டான்ஸில் இருக்கிறது. என்னென்ன மூலிகைகள்? கடுக்காய் தோல், கடுக்காயினுடைய தோல் பகுதி, அரிசி திப்பிலி, வால் மிளகு, சித்தரத்தை, சாதிக்காய் என்ற ஐந்து மூலிகைகள். அந்த ஐந்து மூலிகைகளோடு ஒரு முக்கியமான மூலிகை இதில் சேர்த்திருக்கிறேன். அதனுடைய பெயர் மருட்கிழங்கு. சித்தர்கள் தொண்டையிலே வருகிற கபக்கட்டுகளை அகற்றுகிற ஆற்றல் உண்டு என்று சொல்லுகிறார். தொண்டை கட்டும் தொலையா மகோதரமும், தொண்டை கட்டும் தொலையா மகோதரமும், பண்டை பல் வீக்கமும் பறக்கும் காண், கெண்டை விழிமானே மருட்கிழங்குக்கு மாறும் மூலங்கள் எல்லாம். எல்லா வகையான மூல நோய்களுக்கும் இதில் ஒரு மருத்துவ பண்பு அடங்கி இருக்கிறது.
ஆனா முக்கியமாக எது? தொண்டை கட்டு. தொண்டையிலே ஏற்படுகிற கட்டு. தொண்டை கட்டுன்னா பல கீச் கீச் கீச்சுன்னு பேசுவாங்க. தொண்டையிலே ஒரு அந்த வோக்கல் கார்ட்ஸ் இருக்கிறது இல்லையா, அந்த வோக்கல் கார்ட்ஸில் வீக்கம் வந்துடும், தொண்டை கட்டி பேசுவா, சத்தம் வராது. தொண்டை கட்டும் தொலையா மகோதரமும், மகோதரம் வயிறு வீக்கம், பண்டை பல் வீக்கம், பல்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். Thanks for Watching. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.